செய்ய போகிறோம். சூடான உடனே பட்டை இலை பாருங்க கைஸ் போடுறோம். கொஞ்சம் நல்லா வதக்கணும் கைஸ், நல்லா வதக்கணும். வெங்காயம் போடணும் கைஸ். வெங்காயம் பச்சை மிளகா ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டுட்டு நல்லா வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வதக்கணும். கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். கண்ணாடி பதம் வந்த உடனே நம்ம வந்து தக்காளி போடுறோம். தக்காளியை போட்டு நல்லா குழையா வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கணும். தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கோசம் உப்பு போடுறோம். அப்போ தான் நல்லா வதங்கும். உப்பு போட்டோடனே நல்லா கொஞ்சம் பெரட்டி விடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம். இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கணும். ஒரு கை கொத்த அளவுக்கு புதினா போட்டோம். நல்லா புதினாவோ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மசியணும், நல்லா இதுவாகணும். இல்லை புதினா போட்ட கொஞ்ச நேரத்தில் தயிர் போடணும். தேவையான அளவு தயிர் போடணும். தயிரை போட்டுட்டு கொஞ்சம் நல்லா நல்லா தொக்கு மாதிரி வர வரைக்கும் நல்லா இது பண்ணணும், பரட்டி விடணும். தேவையான அளவு காரப்பொடி போட்டுக்கிறோம்.
வீட்டு மிளகாத்தூள் போடுறோம் கைஸ், ரெண்டு டீஸ்பூன் போடுறோம். போட்டோடனே நல்லா பெரட்டி விட்டுக்கணும் நல்லா. நம்ம அரிசி போடுறோம் கைஸ். இப்போ அரிசி போடுறதே தெரில, அரிசி போடுறோம் கைஸ். ஒன்றே முக்கா போட்டோடனே நல்லா கிண்டி விடணும். ரொம்ப கிண்டக்கூடாது, மீடியமான மீடியமான ஃப்ளேவரில் வச்சுட்டு கிண்டணும் கைஸ். தண்ணி ஊற்றிடுறோம்.
உப்பு பாருங்க, உப்பு பாரு,
தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். நல்லா கிண்டி விட்டுக்கிறோம்.
உப்பு கொஞ்சம் பார்க்கணும்.
மூடி போட்டு மூடிட்டு மேலே லைட்டாக புகை வர மாதிரி இருந்தால் அதுக்கப்புறம் வந்து விசில் போட்டு மூணு விசில் விட்டுட்டு அதை பற்றி வந்து பார்க்கலாம் கைஸ். ஒரு விசில் வந்தது கைஸ், மூணு விசில் வந்துச்சு கைஸ். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். விசில் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் கைஸ். ஓப்பன் பண்ண போகிறோம் பாருங்கள். ஓப்பன் பண்ணி லைட்டாக பெரட்டி பார்க்கணும் கைஸ். லைட்டாக இதை பாருங்கள், பொழு பொழு பொழுன்னு வந்து பாருங்கள்.
பொல பொலன்னு பொழு பொலன்னு இல்லை, காட்டு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். பாருங்கள்.